தூத்துக்குடியில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது மாடியில் இருந்து பாஜகவினர் கீழ்த்தளத்திற்கு வந்து கொண்டிருந்த போது லிப்ட் பாதியில் நின்று போனது. இதனையடுத்து ஹோட்டல் பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு லிப்டில் சிக்கியிருந்தவர்களை பத்திரமாக மீட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மோகன்ராஜ், லிப்டில் எவ்வளவு பேர் சிக்கிக் கொண்டார்கள், அவர்கள் எப்பொ- எப்படி மீட்கப்பட்டார்கள், விவரங்கள்?
வணக்கம் அர்னேஷ். தூத்துக்குடி விஇ ரோட்டில் உள்ள தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவரும் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த ஏராளமான தொழிலதிபர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை முடித்துவிட்டு ஐந்தாவது தளத்தில் இருந்து லிப்டில் கீழே இறங்கிய போது அதிக எடை காரணமாக லிப்ட் நின்றுவிட்டது. இந்த லிப்டில் ஆறு பெண்கள் உட்பட மொத்தம் பதினோரு பேர் ஏறியுள்ளனர். அதிக பாரம் தாங்க முடியாமல் அந்த லிப்டானது பழுதானது. இதனைத் தொடர்ந்து ஹோட்டல் பணியாளர்கள் சிறிது நேரம் போராடி லிப்டை சரி செய்து லிப்டில் சிக்கியிருந்த பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பதினோரு பேரை பத்திரமாக மீட்டனர். பத்திரமாக மீட்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அவர்களை லிப்டிற்கு வெளியே நின்ற சக பாரதிய ஜனதா கட்சியினர் வரவேற்ற சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் சிரிப்பலைகளை ஏற்படுத்தியது. அர்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.